அடடே, இது நல்லா இருக்கே. Nepoleon சம்மந்தி குறித்து இதுவரைக்கும் நமக்கு தெரியாத விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணுங்க, நம்ம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழ் சினிமால இருக்கக்கூடிய மூத்த நடிகர்கள்ல ஒருத்தர் தான் Nepoleon. 80கள் காலகட்டத்தின் இறுதியில தமிழ் சினிமால அறிமுகமான இவரு வில்லன் கதாநாயகன் அப்படின்ட்டு நிறைய ரோல்ஸ் நடிச்சிருக்காரு. குணச்சித்திர வேடங்கள்லாம் அசத்திட்டாருன்னே சொல்லலாம். இப்படி இருக்க சூழ்நிலையில 2 மகன்கள் இவங்களுக்கு இருக்காங்க. ஒருத்தர் தான் தனுஷ். தனுஷ் பாத்தீங்கன்னா தசை சிதைவு நோயினால பாதிக்கப்பட்டவரு. தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்றத தெரிய வந்த உடனே தன் மகனுக்காக இவரு அப்படியே இந்தியாவை விட்டு வெக்கேட் ஆகிட்டு அவருடைய 10 வயதுல ஃபாரின் போயிட்டாங்க. ஏன்னா சுற்றி இருக்க சூழ்நிலையில மத்தவங்க யாருமே இரக்கப்பட்டு பேசிட்டா தன்னுடைய பையனுக்கு அது கவலையா போயிருமோ அப்படின்றதுக்காக ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்தை உருவாக்கி அதனுடைய சிஇஓவாவே மாறி இருக்காரு. அந்த அளவுக்கு பிள்ளைகள் மேல பாசம் இருக்க ஒரு நபரா இருக்காரு. முக்கியமா பாத்தீங்கன்னா திமுகவுல இணைந்து மத்திய இணை அமைச்சரா இருந்த அந்த பதவியையே தன்னுடைய பையனுக்காக விட்டுட்டு தான் இவர் ஃபாரினுக்கு போயிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அப்பப்ப இந்தியாவுக்கு அவர் வருவாரு, சில படங்கள்ல நடிச்சுட்டும் போவாரு. தன்னுடைய மகனை பாத்துக்கிறதுக்காகவே ரொம்ப கவனத்தோட அவர் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருப்பாராம். கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா Nepoleon தன்னோட பையனுக்கு ஜப்பான்ல கிராண்டா மேரேஜ் பண்ணி வச்சாரு. தனுஷுடைய ஒய்ஃபோட பேரு அக்ஷயா. அது மட்டும் இல்லாம தன்னோட பேட்ச்மேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் நடிகைகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. முதல்ல நெப்போலியனுடைய மகன் திருமணம் குறித்து நிறைய விதமான சர்ச்சைகள் கருத்துக்கள்லாம் வந்துச்சு. ஆனா அது எல்லாத்தையுமே பொருட்படுத்திக்காத நடிகர் என்ன பண்ணாருன்னா அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இடையில அந்த பையன் இறந்து போன மாதிரி செய்திகள் கூட வைரல் ஆச்சு. ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு ஒரு கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில பிஹைண்ட்வுட்ஸ் யூடியூப் சேனலுக்கு அக்ஷயாவோட பேரண்ட்ஸ் எல்லாம் இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதுல சொல்லும் பொழுது அக்ஷயாவுடைய அம்மா 9th வரைக்கும் படிச்சிருந்தாங்கன்னு, தான் 9th வரைக்கும் படிச்ச சமயத்துல அங்க பாத்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தின்னு எல்லா லாங்குவேஜும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nepoleon வீட்டுல இருக்கவங்க தங்கிட்ட ரொம்பவுமே நல்லா பழகுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்க சிந்துன ஆனந்த கண்ணீர் ஒரு நல்ல குடும்பத்துக்கு எங்களோட பெண்ணை கொடுத்ததுக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அதையும் தாண்டி அக்ஷயாவுடைய மேரேஜ் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அவங்க டிசைர்ல கரெக்டா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட மகளுக்கு மருமகன் ஒரு ஐபோனை பரிசா கொடுத்திருந்தாரு. இவங்களுடைய பேட்டி தற்போது ரசிகர்கள் மத்தியில வேகமா பரவிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.